இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனாலே போதும், இந்தியாவில் எல்லா கோயிலுக்கும் வந்துட்டு போன பலன் இங்கே கிடைக்கும். வாழ்வில் ஒரு முறையாவது ஒரு இந்த ஆலயத்துக்கு செல்லணும்னு ஒரு சில கோயில் சொல்லுவாங்க, அதில் இதுவும் ஒன்று. அம்பாள்கிட்ட வந்து நம்மள்கிட்ட இருக்கிற நம்மளோட கஷ்டங்கள், நியாயமான குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து போய் சொன்னாலே போதும். 5 நாள் இல்லது 5 வாரம் இல்லை அதிகபட்சம் 5 மாதம் இதுக்குள்ள நிறைவேறுங்கிறது கண்கூடான உண்மை. அது எந்த இதாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாமல் இருக்கட்டும், கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காமல் இருக்கட்டும், இல்லை வாரா கடனாக இருக்கட்டும், இல்லை வெளிநாடு போகிறது தடை ஏற்பட்டாலும், எந்த வித கஷ்டமாக இருந்தாலும் இந்த அம்பாளை வந்து வழிபட்டு சென்றால் சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும், சகல விதமான குறைகளும் நீங்கி எல்லாரும் சுகமாக இருப்பாங்கங்கிறது இந்த ஆலயத்தினோட தல வரலாறு. இந்த அம்பாள் அஞ்சு வட்டத்தை வழிபட்டால் நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி, நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிறது கண்கூடான வந்து. யார் யாரெல்லாம் வேண்டாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த வித கஷ்டங்களையும் நீ கொடுக்கக்கூடாது, எல்லா வித கஷ்டங்களையும் நீக்கிடணும். முருகப்பெருமான் வேண்டுகோளுக்கு இணங்க அம்பாள் காளி அவதாரம் எடுத்து இங்கே அஞ்சு வட்டத்தம்மன் இந்த பெயரில் வாழ்வாங்கு வாழ வைக்கிறார் எல்லாரையும். அதுதான் இந்த சேத்திரத்துக்கு ரொம்ப விசேஷம். தரைக்கு மேலே 21 அடி சுயம்புலிங்கம். அம்பாளும் அந்த 8 கையோட ஆஜானுபாகா அந்த வடக்கு முகமாக காவல் இருக்கார் தன்னுடைய மகனுக்காக. ஓம் ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அருள்மிகு சுந்தரகுஜாம்பிகை உடனுறை ஆகிய ஸ்ரீ அட்சயலிங்க பரமேஸ்வருடைய பெருந்திருக்கோயில் இது. அம்பாள் தானே தோன்றியதுதான் சுதா விக்கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த அம்பாள் அஞ்சு வட்டத்தோணிந்து வழிபட்டால் நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி, நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிறது கண்கூடான உண்மை. ஏன்னா முருகப்பெருமான் வந்து வேண்டிக்கிறார் அம்பாள்கிட்ட, முருகனான எனக்கே இவ்வளோ பெரிய கஷ்டங்கள்லாம் வந்திருக்கு, அதனால் இங்கேயே இருந்து உன்னை வந்து யார் யாரெல்லாம் வேண்டாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த வித கஷ்டங்களையும் நீ கொடுக்கக்கூடாது, எல்லா வித கஷ்டங்களையும் நீக்கிடணும். முருகப்பெருமான் வேண்டுகோளுக்கு இணங்க அம்பாள் காளி அவதாரம் எடுத்து இங்கே அஞ்சு வட்டத்தம்மன் இந்த பெயரில் வாழ்வாங்கு வாழ வைக்கிறார் எல்லாரையும். அதுதான் இந்த சேத்திரத்துக்கு ரொம்ப விசேஷம். இந்த ஆலயத்துக்கு அஞ்சு வட்டத்தம்மன் கோயில்னு சொன்னாதான் தெரியும். அக்ஷயலிங்கம் கேடிலியப்பர்னு சொன்னால் அந்த அளவுக்கு தெரியாது. இது அம்பாள் கோயில்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அம்பாள் ஃபேமஸ். இங்கே அம்பாளை வந்து கண்கண்ட தெய்வம், கலியுக கண்கண்ட தெய்வம். அதாவது வாழ்க்கையில் நம்மளை விட பெரியவங்க, நம்மளோட நெருக்கமாக உள்ளவங்கள்ட்ட தான் நம்ம கஷ்டங்களை சொல்லுவோம். அதேமாதிரி இந்த அம்பாள்கிட்ட வந்து நம்மள்கிட்ட இருக்கிற நம்மளோட கஷ்டங்கள், நியாயமான குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து போய் சொன்னாலே போதும். 5 நாள் இல்லது 5 வாரம் இல்லை அதிகபட்சம் 5 மாதம் இதுக்குள்ளே நிறைவேறுங்கிறது கண்கூடான உண்மை. அது எந்த இதாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாமல் இருக்கட்டும், கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காமல் இருக்கட்டும், இல்லை வாரா கடனாக இருக்கட்டும், இல்லை வெளிநாடு போகிறது தடை ஏற்பட்டாலும், எந்த வித கஷ்டமாக இருந்தாலும் இந்த அம்பாளை வந்து வழிபட்டு சென்றால் சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும், சகல விதமான குறைகளும் நீங்கி எல்லாரும் சுகமாக இருப்பாங்கங்கிறது இந்த ஆலயத்தினோட தல வரலாறு. சுவாமியும் அட்சயலிங்கம்ங்கிற சுயம்புலிங்கம், தானே தோன்றியவர். தரைக்கு மேலே 21 அடி சுயம்புலிங்கம், தானே வளர்ந்ததுனால அக்ஷயலிங்கம்னு ஒரு பேர். குபேரனுக்கு அட்சய பாத்திரம் கொடுத்ததுனால அட்சயலிங்கம் இன்னொரு பேர். இந்த அட்சய திருதியை அன்னைக்கு குபேரனை படைத்து இந்த அட்சய பாத்திரம் கொடுக்குறது ரொம்ப விசேஷமாக நடக்கும். சித்திரை மாதம் அமாவாசை கழித்த 3வது திதி திருதியைன்னு சொல்லுவாங்க. அந்த திருதியை தான் அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதாவது மகா பெரியவா இருந்தார் இல்லையா சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், அவர் சொல்லியிருக்கார் தன் வாயனால், அட்சய திருதியை அன்னைக்கு கீழ்வேளூர் அட்சயலிங்கத்தை போய் வழிபட்டால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், சகல செல்வங்களும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அவா சொல்லியிருக்கா. அதனால் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இந்த சுவாமியை வந்து வழிபட்டால் நமக்கு எப்பேற்பட்ட கேடு தடை இருந்தாலும் நீங்கிடும் அப்படிங்கிறது உண்மை. அதான் கேடிலியை நாடுபவர் கேடில்லாரேன்னு அப்பர் சுவாமி பாடியிருக்கார். இங்கே வந்து விசேஷமாக பைரவர் ஒருத்தர் இருக்கார், அஷ்டபுஜ பைரவர்னு பேர், 8 கையோடு இருக்கார். அந்த பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி துர்க்கையும் இங்கே 8 கையோடு இருக்கா, அதுவும் ரொம்ப விசேஷம். அந்த துர்க்கை அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி தைவெள்ளி ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதுபோல் இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனாலே போதும், இந்தியாவில் எல்லா கோயிலுக்கும் வந்துட்டு போன பலன் இங்கே கிடைக்கும். ஏன்னா எல்லா சுவாமிகளும் இங்கே இருக்காங்க, பஞ்சபூத சேத்திரங்களும் இங்கே இருக்காங்க. விஸ்வநாதர் இருக்கார், ஜம்புகேஸ்வரர் இருக்கார், அண்ணாமலையார் இருக்கார், ஏகாம்பரேஸ்வரர் இருக்கார். எல்லாருமே இந்த ஆலயத்தில் இருக்கிறதுனால இந்த ஆலயத்துக்கு இந்த ஒரு கோயிலுக்கு வந்துட்டு போனால் போதும், எல்லா கோயிலும் தரிசனம் வழிபட்ட பலன் கிடைக்கும். பூரணமான உண்மை. முருகப்பெருமானால் தீர்த்தம் ஏற்படுத்தப்பட்ட தலம். முருகப்பெருமான் சிக்கல்ல வேல் வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் பண்ணத்துக்கு பிறகு ஏற்பட்ட வீரகத்தி தோஷம், கொலைப்பாவம்னு சொல்லுவாங்க. அந்த கொலைப்பாவம் போக்க இங்கே வந்து தன்னுடைய வேலால் கீழே குத்தி தீர்த்தம் ஏற்படுத்துகிறார். அதான் இந்த ஊருக்கு கீழ்வேளூர் அப்படின்னு பேர். அதற்கு முன்னாடி இந்த ஊருக்கு பதரிகாரண்யம் அப்படின்னு பேர். பதரின்னா தமிழில் வந்து இலந்த மரக்காடுன்னு அர்த்தம். தட்சிண பத்திரகாரண்யம் இந்த ஊருக்கு பேர். தெற்கு இலந்த மர வனம். தெற்குனாலே வடக்குன்னு ஒன்று இருக்கணும். வடக்கு உத்தரபத்திரகாரண்யங்கிறது வந்து பத்ரிநாத் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரத தேசத்தில் 2 இலந்த மரக்காடு, உத்தரபத்திரகாரண்யம் பத்ரிநாத், தட்சிண பத்திரகாரண்யம் இந்த கீழ்வேளூர் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் இந்த வந்து அந்த சரவண பொய்கையில் தீர்த்தம் உண்டாக்கி அவருடைய நவவீரர்களும் அதில் நீராடி முதல் முதல்ல விநாயகர் வழிபாடு செய்கிறார். விநாயகர் வழிபாடு மஞ்சளால் பிள்ளையாரை பிடிச்சி பூஜை பண்ணுறார். அதில் பக்கத்தில் மஞ்சவாடின்னு இந்த ஊர் இருக்குது. அந்த மஞ்சவாடியில் பிள்ளையார் விநாயகர் வழிபாடு செய்ததுக்கப்புறம் பக்கத்தில் இந்த ஊரை சுற்றி 9 ஊரில் சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணுறார். சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு அப்புறமா வந்து இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து வடக்கு முகமாக தவம் ஏற்றார். இங்கே வந்து தவக்கோலம் பாலமுருகன், இங்கே வள்ளி தெய்வயானை கிடையாது, திருக்கல்யாணம் கிடையாது. இந்த ஆலயத்தில் வந்து தவம் பண்ணும்போது அந்த தவத்துக்கு இடையே ஒரு தடை வந்துட்டே இருக்குது. அப்போ தான் அம்பா சாமி பேர் வந்து அக்ஷயலிங்கம் அப்படின்னு பேர். தமிழில் கேடிலி அப்பர் அப்படின்னு பேர். அப்பர் சுவாமிகள் வந்து கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடுபவர் கேடில்லாரேன்னு பாடியிருக்கார். இந்த சுவாமியை நோக்கி முருகப்பெருமான் தவம் ஏற்றுறார். இந்த தவம் ஏற்றும் போது தவத்துக்கு இடையே ஒரு தடை வந்துட்டே இருக்குது. அந்த பதரிவனத்தில் வந்து உன்னை பூஜை பண்ணுற அந்த தவத்துக்கு இடையூறு வந்துட்டே இருக்குது அப்படின்னு முருகப்பெருமான் வந்து சாமிகிட்ட முறையிடுறார். அப்போ தான் சுவாமி வந்து அம்பாள் சுந்தரகுஜாம்பிகைன்னு பேர், தமிழில் வனமூலை நாயகின்னு பேர். அம்பாள்கிட்ட வந்து முருகனுடைய தவத்தை காவந்து பண்ணு அப்படின்னு ஆணையிடுறார். இப்போ அம்பாள் தன்னுடைய மகனுக்காக காளி அவதாரம் எடுத்து 4 திக்கு 4 வட்டம் ஆகாயத்தை ஒரு வட்டம் இட்டு காவல் காக்கிறான். அதான் அஞ்சு வட்டத்து அம்மன்னு பேர். அம்பாள் ஆலயத்துடைய ஈசானிய பாகத்தில் இருக்காள். அம்பாளும் அந்த 8 கையோட ஆஜானுபாக அந்த வடக்கு முகமாக காவல் இருக்கா. தன்னுடைய மகனுக்காக அந்த சூலத்தினால 4 திக்கு 4 வட்டம் ஆகாயத்தொரு வட்டம் விடுறா. பாதாள லோகத்துலேருந்து எந்த தடையும் வரக்கூடாதுங்கிறது அந்த சூலமானது இங்கே கீழ் நோக்கி இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு வந்து அபிஷேகம்லாம் கிடையாது. ஒன்லி சாம்பிராணி தைலம் மட்டும்தான் சாத்துறது வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
இந்த கஷேத்திரமானது வந்து வலது பாத நடராஜர், இடது பாத நடராஜர்னு ரெண்டு நடராஜர் இங்கே அருள்பாலிக்கிறாங்க. எல்லா கோயிலும் இடது பாத நடராஜர் இருப்பார். இங்கே வந்து வலது பாத நடராஜர் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா அகத்திய முனிவருக்கு காட்சி கொடுக்குறார், கல்யாண காட்சி, கைலாய காட்சி கொடுக்குறார். அதாவது வடக்க பார்வதி பரமேஸ்வருடைய கல்யாணம் கைலாய மலையில் நடக்கும்போது அந்த கல்யாணத்தை காண 33 கோடி தேவர்களும் எல்லா ஜீவராசியும் அங்கே இருக்கும்போது அந்த வடக்கு திசையை வந்து வெயிட்டு தாங்காமல் தாழ்ந்து தென் திசை உயர்ந்துருது. அந்த தென் திசையை சமநிலைப்படுத்த தான் அகத்தியர் இங்கே வரார். இங்கே வந்து தன்னுடைய கமண்டலத்திலேருந்து தண்ணீரை எடுத்து ஓம் நமச்சிவாயன்னு பஞ்சாட்சரத்தை சொல்லி இந்த உலகத்தை சமநிலைப்படுத்துகிறார். சமநிலைப்படுத்தினதுக்கப்புறம் அவருக்கு தோன்றது, நம்ம சாமியோட கல்யாணத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு. அப்போ சாமி வந்து அசரீரி வாக்கா அவருக்கு சொல்கிறார், அதாவது நீ நினச்ச இடத்துல நான் காட்சி தருவேன் அப்படிங்கிறார். அவருக்கு முதல் முதல்ல காட்சி கொடுத்தது திருமறைக்காடு வேதாரண்யத்தில் காட்சி கொடுத்து என்ன வேணும்னு கேட்குறார். அப்போ தான் அவர் அகத்திய முனிவர் கேட்குறார், எல்லாரும் உன்னுடைய வலது இடது குஞ்சிதபாத தரிசனம் பார்த்துருக்கா, உன்னுடைய வலது குஞ்சிதபாத தரிசனம் எனக்கு வேணுங்கிறார். இந்த தூக்கிய திருவடிக்கு பேர் குஞ்சித பாதம் அப்படின்னு பேர். அந்த வலது பாத தரிசனம் இங்கே கொடுக்குறார். இந்த ஆனி மாதம் மகனத்தன்னைக்கு இங்கே கால் மாறி ஆடி காட்சி கொடுக்குறார். அன்றைக்கி தான் இங்கே திருக்கல்யாணம் நடக்கும் சுவாமி அம்பாளுக்கும். அந்த வலது பாத நடராஜ திருமேனிக்கு வருஷத்தில் ஒரே நாள் ஆனி மகத்தன்னைக்கு இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது போக இங்கே தேவநாயகர்னு அருள் பாலிக்கிறார். மற்ற கோயிலில் சோமாஸ்கந்தர்னு இருப்பார், இல்லை தியாகராஜன் இருப்பார். இங்கே திருமேனிலாம் ஒன்று தான். தேவேந்திரன் வந்து பூஜை பண்ணதுனால தேவநாயகர் அப்படின்னு பேர். அதாவது தேவேந்திரன் அந்த சபையில் இருக்கும்போது குரு வசிஷ்டர் வரார். குரு வசிஷ்டர் வரும்போது அவருக்கு வந்தனம் செய்யாத, குரு வணக்கம் செய்யாதனால கோபப்பட்டு சாபம் விட்டுறார். அந்த சாபம் நீங்கி இங்கே வந்து 5 தட்சிணாமூர்த்தி, 5 குரு பிரதிஷ்டை பண்ணி அவனுக்கு மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு இழந்த பதிவெல்லாம் திருப்பி கொடுத்து காட்சி கொடுக்குறார். அதுதான் தேவநாயகர்னு பேர். அந்த தேவநாயகர் மார்கழி நிறைபடின்னு சொல்லுவாங்க. மற்ற கோயிலில் இந்த மார்கழி மாதம் பௌர்ணமி ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு அந்த அபிஷேகங்கள் நடக்கும், தியாகராஜருக்கோ சோமாஸ்கந்தருக்கோ. இங்கே வந்து பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகம் கிடையாது. மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு அந்த அபிஷேகங்கள் நடந்து இந்த நிறைபணி உற்சவம்னு சொல்லுவாங்க. அது வந்து மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு நடக்கும். தேவேந்திரனுக்கு காட்சி கொடுக்கறது. குபேரனுக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்த கஷேத்திரம். அதாவது அக்ஷய பாத்திரத்தை கொடுத்ததுனால தான் அக்ஷயலிங்கம்னு பேர். அதாவது பிரளய காலத்தில் வந்து இந்த எல்லா ஜீவராசிகளும் இங்கே வந்து தங்கிடுறாங்க. அந்த அக்ஷயலிங்கத்தில் வந்து ஐக்கியமாயிடுறாங்க. பஞ்சபூத லிங்கங்களும் இங்கே வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அப்போ தான் வந்து இந்த சுவாமி இந்த உலகத்துக்கு வந்து பிரளயங்கிறது வந்து நீரினால தான் அழிவுன்னு ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அமாவாசை அன்னைக்கு நீரினால் இந்த உலகம் அழிக்கப்பட்டு அந்த நீர் வடிகிறதுக்கு 3 நாள் ஆகுது. பிரதமை, துவியை, திருதியை. திருதியை திதி அன்னைக்கு சுவாமி இந்த உலகத்தை படைச்சு அக்ஷயம்ங்கிறார். அதான் அக்ஷய திருதி அப்படின்னு பேர். இந்த அக்ஷயம்னா வாழ்க வளர்கன்னு அர்த்தம். அதனால தான் நம்ம யாராவது வாழ்த்தும் போது மஞ்சள் அரிசி தூவி வாழ்த்துறோம். இந்த அக்ஷதைக்கு அக்ஷயம்னாலே வாழ்க வளர்கன்னு அர்த்தம். இந்த ஆலயம் கீழ்வேளூர், அதாவது நாகப்பட்டினம் டு திருவாரூர் ரோட்டில் கீழ்வேளூருங்கிற மத்தியமான இடத்துல இருக்குது. இந்த ஆலயமானது காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும், அதற்கு பிறகு மீண்டும் 4 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷம் வந்து கந்தசஷ்டி விழா ரொம்ப விசேஷமாக நடக்கும் 6 நாள். அடுத்தது அம்பாள் அஞ்சு வட்டத்தம்மனுக்கு பங்குனி மாதம் திருவிழா நடக்கும். பங்குனி மாதம் 3வது செவ்வாய் காப்பு கட்டி அடுத்து 9வது நாள் தேர், 10 நாள் திருவிழா. அந்த 3வது செவ்வாய் எந்த நாளாக இருந்தாலும் சரி, அஷ்டமியாக இருந்தாலும் சரி, நவமியாக இருந்தாலும் சரி, அமாவாசையாக இருந்தாலும் சரி, பிரதமை பாட்டி மூமெண்ட் சொல்லக்கூடிய இருந்தாலும் சரி, அந்த 3வது செவ்வாய் காப்பு கட்டி 9வது நாள் தேர். இது எப்போதுமே வருஷ வருஷம் மாறாது. இந்த திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அம்பாளுக்கு அஞ்சு வட்டத்தம்மனுக்கு. சுவாமிக்கு வந்து ஏகதின உற்சவம், சித்திரை மாதம் ஏகதின உற்சவமாக நடக்குது. ஏற்கனவே வந்து 22 நாள் 30 5 தேர் ஓடி இருக்குது. இப்போ கால சூழ்நிலையில் தேரெல்லாம் அழிஞ்சு மீண்டும் கட்டிக்கிட்டு இருக்கோம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு பஞ்சமூர்த்தி புறப்பாடு, ரிஷப வாகனத்தில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் புறப்பாடு. அடுத்தது ஏழூர் பல்லாக்கு, சப்தசான பல்லாக்குன்னு 7 ஊர் போகிற சாமி போகிற பல்லாக்கு. அடுத்தது தெப்பம். இந்த 3 விசேஷம் ஒண்டி சாமிக்கு நடக்கிற சித்திரை மாதம் ஏகதின உற்சவம். அம்பாளுக்கு வந்து அஞ்சு வட்டத்தம்மனுக்கு வந்து பங்குனி மாத திருவிழா நடக்கிறது. முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழாவானது நடக்கிறது. ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த 3 திருவிழா ரொம்ப விசேஷமாக அந்த ஆலயத்தில் நடக்கும். மற்றபடி பிரதோஷம், கார்த்திகை, சங்கட சதுர்த்தி. இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த ஆலயத்தில் வந்து மும்மூர்த்தியில் உருவான முத்துசாமி தீட்சிதர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். அதாவது அவர் சாமி இங்கே வரும்போது கோயிலெலாம் நடை அடித்து சன்னதி சாத்திடுறாங்க. அதனால் கீழே இருந்து அக்ஷயலிங்கா விபோங்கிற சங்கராபரணத்தை ராகத்தில் பாடி சாமி அவருக்கு தானாக கதவு திறந்து காட்சி கொடுக்குறார். ரொம்ப விசேஷம். முத்துசாமி தீட்சிதர் மும்மூர்த்தி ஒருவான முத்துசாமி தீட்சிதர் பாடிய ஸ்தலம். அதுபோக கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோயில் இதுவும் ஒன்று. ரொம்ப என்ன விசேஷம்னா, அந்த மாடக்கோயிலில் வந்து சுவாமியை வந்து தரிசிக்க முடியாது அப்படிம்பாங்க, சாமி தெரியாது அப்படிம்பாங்க. இங்கே வந்து நந்தியும் கொடிமரமும் தெற்கே விலகி இருக்கும். முன்னொரு காலத்தில் இந்த சேத்திரத்தில் வந்து சிவாச்சாரியார் வந்து கல்யாணமாகி ஆச்சாரியார் தான் சிவனை தொட்டு பூஜை பண்ண முடியும். அப்படி கல்யாணமாகி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 3 மாதத்தை இறந்துடுறார். அப்படி இறக்கும் தருவாயில் அவங்க மனைவியை கருவுற்று அவங்க பிறந்த வீட்டில் இருந்து அந்த ஆண்மகவை பெற்றெடுத்து அவனுக்கு தகுந்த சாஸ்திரங்கள் வேதங்கள்லாம் சொல்லி கொடுத்து இந்த கோயில் பூஜை முறையை வந்து கேட்குறாங்க. அப்போ இங்கே உள்ளவங்களாம் தவறாக பேசுகிறாங்க, 3 மாதத்தில் உன் கணவர் இறந்து விட்டார், எப்படி இந்த குழந்தை பிறந்தது அப்படின்னு தவறாக பேசும்போது அந்த அம்மா வந்து இந்த குளத்தில் நீராடி அக்ஷயலிங்கம் நீ இருந்தால் கேளு அப்படிங்கும்போது சாமி தன்னுடைய சூலாயத்தை எடுத்து எறிகிறார். அந்த சூலாயத்தோட வெப்பம் தாங்காமல் நந்தியும் கொடிமரமும் விலகிறாங்க இங்கே. அதுதான் ரொம்ப விசேஷம். நந்தியும் கொடிமரமும் விலகிருக்கும். திருப்பங்கூரில் நந்தனாருக்காக விளங்கிய நந்தி இங்கே சாமியோட சூலாயத்துக்காக விலகிருக்கார். அது ரொம்ப விசேஷம். கோச்செங்கட் சோழன் கட்டின மாடக்கோயில் இதுவும் ஒன்று. அந்த யானைக்கும் தரிசனம் கொடுத்தது இங்கே தான். யானை ஏறா மாடக்கோயில்னு சொல்லுவாங்க. மாடக்கோயிலில் யானைக்கும் இந்த கீழே இருந்து இந்த அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், யானைக்கு சாமிக்கு தீபாராதனை தெரியும். யானைக்கும் தரிசனம் கொடுத்த இடம் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். வாழ்வில் ஒரு முறையாவது ஒரு இந்த ஆலயத்துக்கு செல்லணும்னு ஒரு சில கோயில் சொல்லுவாங்க, அதில் இதுவும் ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். சிவாதனம்.